அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நெடிய இடைவெளிக்கு பிறகு இந்த ஒரு காணொளி மீண்டும். இன்றைய காணொளி தலைப்பு உலகின் சிறந்த மொழி. உலகின் சிறந்த மொழி அப்படின்ற தலைப்பு பற்றி சில வார்த்தைகள், சில கருத்துக்கள் சொல்லலாம்னு இருக்கேன். இப்போது சமீபத்தில் ஒரு 2-3 நாட்கள் முன்னாடி என்னுடைய மகளோட பள்ளிக்கு பள்ளி கட்டணம் கட்டுறதுக்காக போயிருந்தேன். அங்கே உள்ள தமிழாசிரியருக்கு எனக்கு நல்ல பழக்கம். அவர் அதாவது தமிழ் ஆர்வம் உள்ளவங்க, தமிழ் அறிஞர்கள், தமிழ் தெரிந்தவங்களுக்குள்ள ஒரு குணம் உண்டு. தந்தை பெரியார் சொல்லுவார், 2 புலவர்கள் ஒன்றா இருந்தாங்கன்னா அங்கே போலீஸ் பாதுகாப்பு போடணும் அப்படின்னு சொல்லுவார். அந்தளவு 2 பேருக்குள்ளே ஏதாவது ஒரு சொற்போர் வந்துக்கிட்டே இருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறது வழக்கம், தமிழின் ஒரு அங்கம் அங்கதம்னு சொல்லி. அங்கதம்னா நகைச்சுவை. ஒருத்தரை ஒருத்தர் கிண்டல் கேலி செய்து வேடிக்கை பார்க்கறது தான் அங்கதம். என்ன ஒரு விவரம் அதில் அப்படின்னா, தன்னுடைய அறிவு மேம்பட்டதா உன்னுடைய அறிவு மேம்பட்டதா அப்படின்றத காண்பிக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏதாவது சீண்டி விளையாடக்கூடியது தமிழர்கள், அந்த தமிழ் இருந்தவர்களோட வழக்கம். அந்த மாதிரி நிறைய உதாரணங்கள்லாம் ஔவையாரும் கம்பருமே அந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க, பாடிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நாலிலை பந்தலடின்னு ஒரு பாட்டு, 8.25 லட்சணமே யமனேறும் வாகனமே அப்படின்னு ஒரு பாட்டு. இது என்னன்னா, இரு புலவர்களுக்குள்ள உள்ள அந்த அங்கத உணர்வு தான், அதாவது நகைச்சுவை உணர்வு தான். அது மாதிரி ஒரு தமிழ் ஆர்வலர் இன்னொரு தமிழ் ஆர்வலரை, ஒரு தமிழறிஞர் இன்னொரு தமிழறிஞரை பார்த்தா சும்மா இருக்க மாட்டார். ஏதாவது சீண்டி நோண்டி வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு பார்ப்பார். நான் முறையாக தமிழ் படித்தவன் அல்ல, நான் வழக்கறிஞர் தான். தமிழ் முறையாக படிச்சதில்லை. தமிழ் ஆர்வம் உண்டு, தமிழ் அறிவு உண்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். தமிழ் மிகப்பெரிய கடல்.
அதனால் தமிழறிவு உண்டுன்னு சொல்ல மாட்டேன். அங்கே உள்ள தமிழாசிரியருக்கு எனக்கு உள்ள திருக்குறள் ஈடுபாடும் தமிழ் ஈடுபாடும் அவருக்கு நல்லா தெரியும். என்னை ஏதாவது சீண்டணும்னு நினச்சி என்ன பண்ணார் அப்படின்னா, எங்கே வந்தீங்கன்னார். என்னுடைய மகளுக்கு கல்வி கட்டணம் கட்ட வந்தேன். மகள் எப்படி இருக்காங்கன்னார். எந்த மகள்னு கேட்டேன். இப்போ எந்த மகளுக்காக கல்வி கட்டணம் கட்ட வந்திருக்கீங்களோ அந்த மகளை கேட்டேன் அப்படின்னார். அவங்களுக்கு என்னங்க நல்லா தாங்கிறாங்க, படிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாம் சரி, வாயை தான் திறக்கறதில்ல அப்படின்னார். அதாவது வந்து என்னுடைய மகள் வந்து எப்பவும் மௌனமாக இருக்காங்க, எதுக்கும் வாயை திறந்து பேசுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டல் கேலியாக நையாண்டியாக சொன்னார். அதுதான் அங்கதம். ஒரு கீழ்வெட்டு வெட்டுற மாதிரி, ஒரு மட்டம் தட்டுற மாதிரி சொன்னார் என்னுடைய மகளை. அதாவது எதுக்குமே வாயை திறக்கிறது கிடையாது, மௌனம்னு சொல்லி மௌனம் காக்கிறதா சொன்னார். அப்புறம் நான் வந்து எனக்கு தமிழ் ஆர்வம் உண்டு, தமிழ் ஆர்வம் அப்புறம் என்னுடைய தன்மானம் எனக்குள்ளே விழித்து எழுது, இதை சும்மா விடாத, பதிலுக்கு ஏதாவது ஒன்று கொடு சொல்லு அப்படின்னு சொல்லி என்னுடைய உணர்வுகள் தூண்டப்படுது. அப்புறம்தான் ஒரு கேள்வி கேட்டேன் அவரை, பூமிதான இயக்கத் தலைவர் யார் தெரியுமான்னு கேட்டேன். அவருக்கு ஒன்றும் புரியல. அவர் வந்து தமிழாசிரியர். அதை வேறு வடிவத்துலேயும் சொல்லுவாங்க, பூதான இயக்கம்னு சொல்லுவாங்க. பூதான இயக்கத் தலைவர் யார் தெரியுமான்னு கேட்டேன். முழிச்சார். போய் சமூகவியல் ஆசிரியர்கிட்ட கேட்கணும்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். ஆமாம், பின்ன என்ன கேட்டா அப்படின்னார். வினோபாபாவே அப்படின்னு சொல்லி ஒரு துறவி, தேசப்பற்றாளர், தேசப்பணி செய்தவர். அதாவது இருக்கிறவங்க கிட்ட இருந்து, நில உடைமையாளர்கள்கிட்ட இருந்து நிலங்களை வாங்கி நிலமே இல்லாதவங்களுக்கு வந்து தானமாக கொடுத்தார். அந்த இயக்கத்துக்கு சுதந்திர போராட்ட காலத்தில் சமத்துவத்தை கொண்டு வரணும், ஏற்றத்தாழ்வு ஒழிக்கணுன்றதுக்காக சமூக ஆர்வத்தோட சமூக அக்கறையோடு அந்த பணியை வினோபாபாவே செய்தார். அவர் ஒரு துறவி, இந்து மத துறவி, நிறைய படித்தவர்.
அதனால தான் அதுக்கு பேர் பூமிதான இயக்கம், பூதான இயக்கம்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அதை சொன்னேன். சரி, இப்போ அவருக்கு என்ன அப்படின்னார். அவருக்கு வந்து 7 மொழிகள் தெளிவாக எழுத படிக்க தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, அதுக்கு என்னான்னு கேட்டார். அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. எல்லோர் மத்தியிலையும் ஒரு பொது இடத்துல பொது அவையில் வச்சு அவரை ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, உங்களுக்கு 7 மொழி எழுத படிக்க தெரியும், உங்களுக்கு பிடிச்ச மொழி எதுன்னு சொல்லி கேட்டாங்க. 7 மொழிகள் உங்களுக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரியும், அதில் எந்த மொழி உங்களுக்கு பிடிச்ச மொழி, அதாவது உயர்ந்த மொழி அப்படின்ற பொருள்படும்படியாக கேட்டாங்க. அவர் எதுவுமே யோசிக்காமல் உடனடியாக சொன்னார், மௌனம்தான் என்னுடைய மொழி, மௌனம்தான் எனக்கு பிடித்த மொழின்னு சொல்லி சொன்னார். 6-7 மொழி தெரிஞ்ச ஒரு துறவி, ஒரு அறிஞர் தனக்கு பிடிச்ச மொழி மௌனம்னு சொல்லி சொன்னார். இப்போது மௌனத்தோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். அவ்வளோதான், வாயடங்கிட்டார். அப்புறம் திருப்பி இன்னும் ஒன்றும் சொல்லி முடிக்கிற, இதுக்கு மேலே பேசினா நாகரிகமாக இருக்காது. நீங்கள் ஆசிரியர், நான் வந்து பெற்றோர், நீங்கள் ஏதோ என்னை சீண்டணும்னு நினச்சிங்க, அதுக்காக நான் சொல்ல வேண்டியதை சொன்னேன், ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன் அப்படின்னார். இப்போ என் மகள் வந்து மௌனம் காக்கிறதா சொன்னீங்க, ஒத்துக்கிறேன். அந்த மௌனத்துக்கு பொருள் எனக்கு தெரியல. அறிஞர்களும் மௌனம் காப்பாங்க, அறியாமை மிகுந்தவர்களும் மௌனம் காப்பாங்க. அறிஞர்களின் மௌனம் பொருள் பொதிந்தது, அறியாமை மிகுந்தவர்களின் மௌனம் இழிவானது, ஒதுக்கத்தக்கது. என் மகள் இந்த மாதாந்திர தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்ததா, முதல் மாணவியாக வந்ததா உங்களுடைய தேர்ச்சி அறிக்கை சொல்லுது. அப்போ என் மகள் மௌனம் காக்கிறான்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? என் மகளின் மௌனம் அறிவு சார்ந்ததா அறியாமை சார்ந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் இப்படின்னுட்டு எழுந்து போய்கினே இருந்தார். ஆக அவருடைய பதில் என்னன்றது அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து நல்லா தெரிஞ்சு போச்சு.
தியானத்தில் வந்து யோக நிலையில் வந்து ஒரு கருத்து சொல்லுவாங்க. மிகச்சிறந்த ஒரு நிலை எதுன்னா மோன நிலை. அந்த மோனம்னா வேற ஒன்றும் இல்லை, மௌனம். மௌனம். மௌனத்தால் எவ்வளோ ஒன்றாலும் சாதிக்க முடியும். பல ஆன்ம தேர்ச்சி நிலைகளை அடைய முடியும். ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த இடத்த அடையணும் அப்படின்னா, சில யோக ஆற்றல்களை அடையணும் அப்படின்னா அதுக்கு மௌனம்தான் சிறந்த வழி. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அருணகிரிநாதர் பரத்தையர் தொடர்புல இழிவான வாழ்க்கை வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்து தொழுநோயாளி ஆகிறார். அவருக்காகவே தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்ட அவங்களுடைய தமக்கை சகோதரி திருமணமே செய்துக்கல. இவர் தொழுநோயாளியாக ஆயிட்டார். இவரை விட்டு இவர் மனைவியும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இவருடைய வாழ்க்கை சரியில்லை, தொடர்புகள் சரியில்லைன்னு சொல்லி. இந்த நிலைமையில இவருடைய அந்தரங்க ஆசைகளை இவரால் அடக்க முடியாத ஒரு நிலை வருது. எந்த ஒரு பரத்தையர்கிட்டையும் போக முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பொருள் கேட்குறாங்க, பொருள் இவர்கிட்ட இல்லை. அப்போ தான் தன்னுடைய சகோதரி கிட்ட போகிறார், எனக்கு பணம் வேணும். என்ன காரணம்? அது உங்ககிட்ட சொல்ல முடியாது. என்னுடைய அந்தரங்க ஆசைகளை தீர்த்துக்க பணம் வேணும், கொடு. என்கிட்ட எந்த பணமும் இல்லை. பணம் எடுத்து என்னை வந்து ஏதாவது சந்தையில் வந்து விலை கூறு. அப்போ வந்து அடிமைகளாக ஆண்கள் பெண்கள் விற்பனை செய்யப்பட்டாங்க. ஆண்கள் வேலை நோக்கத்துக்காகவும் பெண்கள் வேலை தரங்கட்ட நோக்கங்களுக்காகவும் விலை கூறப்பட்ட காலம் அது. என்னை எடுத்து போய் வேலை சொல்லு, எவனாவது வாங்கிக்குவான், அந்த காசை நீ எடுத்துக்கின்னு போயினார். அந்த ஒரு கேவலமான காரியத்தையும் பண்ணுறார். அந்த காசும் தீர்ந்து போச்சு. அப்புறம் ஒரு நாள் வர்றார் திருப்பி தமக்கை கிட்ட, எனக்கு காசு வேணும், என்னையே அடிமையாக வேலைக்கு விற்றுட்டேன், நான் ஒருத்தனுக்கு அடிமையாகிட்டேன், இப்போ என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, என்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அது தெரியாது, எனக்கு ஒன்றை விட்டா யாரும் கிடையாது, நீ தான் கொடுத்தாகணும். நான் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு கை கால் நல்லா இல்லை, நான் போய் வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியாது. எதுக்காக கேட்குறேன்? அது ஏன்றதுக்கு உனக்கே தான் தெரியுமே, இவ்வளோதானே. ஒன்று சொல்கிறேன் கேட்பியா? சொல்லு கேட்குறேன்.
பெண் தொடர்புக்காக தான் நீ இப்போ வந்து அந்த பணத்தை கேட்குற. பெண், நானும் ஒரு பெண் தான், பெண்ணுக்குள்ளே எல்லாம் என்கிட்டே இருக்கு, என்னை எடுத்துக்கோ, உன்னுடைய ஆசையை தணிச்சிக்கோன்னு சொல்லி சொல்கிறார். இவருடைய கன்னத்தில், இவருடைய சிந்தனையில் பலார்னு ஓங்கி அடித்தா மாதிரி இருக்கு. அப்படி ஒரு உணர்வு இவருக்கு, பிரமிப்பு. பேய் அரைஞ்ச மாதிரி மலைச்சி போய் நின்றுடுறார். எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான இழிவான ஒரு சொல்லை நாம் காதால் கேட்டுட்டோம். நமக்கு தாய்க்கு தாயாக இருந்து நம்ம வளர்த்து ஆளாக்கின தன்னுடைய தமக்கை, தன்னுடைய உடன் பிறந்த சகோதரி தன்னை எடுத்துக்கோ, அதாவது வந்து ஒரு அந்தரங்கமான ஆசையை தீர்த்துக்க, உணர்வுகளை தீர்த்துக்க என்னை எடுத்துக்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு கேவலமான இழிவான வாழ்க்கை நாம் வாழ்ந்துட்டோம். இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா? இப்படி ஒரு சொகுசு சுகபோகம் நமக்கு தேவையா? வேண்டாம். இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு வெறியோட வேகமாக போய் திருவண்ணாமலை சிவன் கோயில் மதில் மேலே ஏறிட்டார். அதாவது கோபுரத்து மேலே ஏறிட்டார். கோபுரம் எவ்வளோ உச்சி, அதில் ஏறி குதிக்கிறார். குதிக்கும்போது முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை அவர் கை தாங்களாக பிடிச்சி காப்பாற்றுறார் இறக்காம. அது யாருன்னா அதுதான் முருகப்பெருமான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு துறவி வடிவத்தில் வந்து அவரை காப்பாற்றுறார். காரணம், அவர் வாழ்ந்த வாழ்க்கை இழிவானது அப்படின்னாலும் அவருடைய முன்வினை பயன்படி அவருக்கு புலமை ஆற்றல் இருக்குது. அந்த புலமை ஆற்றல் மட்டும் இல்லை, அவருக்குன்னு ஒரு துறவு வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. அவர் அழியா சில காவிய, அதாவது அழியா சில நூல்களை, பாடல்களை, அதுவும் ஆன்மீக பாடல்களை கொடுக்க வேண்டியது இருக்குன்றதுனால முருகப்பெருமானே ஒரு வயோதிகர் வடிவத்தில் வந்து அவரை தாங்கி காப்பாற்றினார்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்லிக்கிட்டு வந்ததுக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது இப்போ சொல்கிறத வச்சு என்ன சம்பந்தன்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். முருகப்பெருமான் முதியோர் வடிவத்தில் வந்து அவரை காப்பாற்றிட்டு, நீ இந்த சமூகத்துக்கு தர வேண்டியது நிறைய இருக்குது, கண்டிப்பாக தருவ, அதனால் நீ சாகக்கூடாதுன்றதுக்காக உன்னை காப்பாற்றணும்னு சொல்லி சொல்கிறார். அப்போது என்னை எதுக்கு காப்பாற்றின, நீ காப்பாற்றி என்ன பண்ண போகிற, நான் வாழ்ந்து தான் என்ன பண்ண போகிறேன், நான் ஒரு இழிவானவன் சொல்லி சொல்லும்போது இழிந்த உன்கிட்ட இருந்து அற்புதமான அருமையான பாடல்கள் பிறக்க போகுது, அதுக்கான அருளும் ஆசீர்வாதமும் முருகப்பெருமான் உனக்கு கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, அப்போ நான் என்ன தான் பண்ணுறது, இனிமேல் என்ன பண்ணுறது, நான் ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்ந்துட்டேன், இனிமேல் வாழக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய உயிரை முடிச்சிக்க போகும்போது என்னை நீ காப்பாற்றியிருக்க, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்குறார். ஒரே ஒரு சொல் சொல்லி அந்த முதியவர் மறைஞ்சிடுறார். அதாவது முருகப்பெருமான் மறைஞ்சிடுறார். சும்மா இரு, அதாவது மௌனமாக இரு அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறார். இப்போ தெரியுதாயா இதை சொன்னேன்னு சொல்லி இந்த உதாரணத்தை, மௌனத்தின் ஆற்றல் எப்படிப்பட்டதுன்றத இறைவன் தன்னுடைய பக்தனுக்கு சொல்கிறார், மௌனமாயிரு. இவர் மௌனத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டார். மௌனத்தை கடைபிடிச்ச உடனே ஒரே இடத்துல உட்கார ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா எங்கன்னா போனால் வந்தால் மனம் அலபாயம், ஏதாவது பேச வேண்டியது வரும், ஏதாவது கேட்க வேண்டியது வரும், ஏதாவது சொல்ல வேண்டியது வரும். அதனால் ஒரு இடமா உட்காருன்னு உட்காந்தார். ஒரு இடமா சாஞ்சி உட்காந்தா தூங்கணும்னு தோணும். தூக்கத்தில் பல விதமான சிந்தனைகள் வரும். சும்மா இருக்கக்கூடிய தத்துவத்துக்கு எதிராக அது முடியும். அதனால் என்ன பண்ணுறார் அப்படின்னா, காலை சப்ளாங்கோல் போட்டு தியான வடிவத்தில் உட்கார்றார். கண்ணால் எதையாவது பார்த்தோம்னா அது குறித்த சிந்தனை வருது, பேச தோணுதுன்றதுக்காக கண்ணை மூடிட்டார், அப்படியே அமர்ந்துட்டார். இவருடைய சிந்தனை தறிகட்டு ஓடினது ஓடினபடியே ஒரு கட்டத்தில் சிந்தனை வந்து முடிவுக்கு வருது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது இல்லையா? இவருடைய சிந்தனை ஓட்டத்துக்கும் முடிவு வருது. அப்போ தியான நிலைக்கு வந்துடுறார். அதுதான் மௌன நிலை, மௌன நிலை. அந்த மௌன நிலையில் பலவித அற்புத ஆற்றல்கள் அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் கிடைக்கும். அதை நாம் சிறிது சிறிதாக கைவர பெறணும். அந்த மாதிரி கைவரப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு வந்து பலவிதமான சிந்தனைகள், கருத்துக்கள் உதயமாகுது. அதுக்கப்புறம்தான் காலத்தால் அழியாத திருப்புகழ் உள்ளிட்ட பல்வேறு நூல்களை கொடுக்கிறார். திருப்புகழ் எவ்வளோ ஒரு கடினமான நடை தெரியுமா?
முத்தைத்தரு அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த முத்தைத்தரு அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியுமா? பக்தி திரு அப்படின்னு வரும். இப்படியே சொல்லிக்கிட்டே போகணும். அது ஒரே ஒரு வரிக்கு கூட நம்மளால் பொருள் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ ஆழ்ந்த தமிழ்நடை. அந்த ஆழ்ந்த தமிழ் புலமை முறையாக படிக்காத அருணகிரிநாதருக்கு ஒரு பரத்தையர் நாட்டத்திலேயே வாழ்க்கை தொலைச்ச அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, அவருடைய மௌன நிலையால் தான் கிடைச்சிது. அந்த பாடல்களுக்கு சிறந்த விளக்கம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க பல பேர் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தலையாய நபராக ஒருத்தரை சொல்லணும் அப்படின்னா திருமுருக கிருபானந்த வாரியார் தான் சொல்லுவேன் நான். அவர் தான் ஆரம்பிப்பார், முருவாய் உருவாய் குருவாய் திருவாய் அருள்வாய் குகனேன்னு முடிப்பார். அதுக்கு என்ன பொருள்னு சொல்லி இப்போ ஊரில் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவு ஒரு நல்ல தமிழ் நடை அது. அடுக்கு மொழியில் வரும். அந்த திருப்புகழ் புறாத்துக்கு அற்புதமான விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவராக அவர் இருந்தார். அந்த திருப்புகழ் மட்டும் இல்லை, பல்வேறு தமிழ் இலக்கியங்களை முருகன் மீதான பக்தி பாடல்களை கொடுத்தார். அதுக்கு காரணமாக அமைஞ்சது அவருடைய மௌனம், மௌன நிலை. இப்போ கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். சொன்ன சொல்லுக்கு நாம் அடிமை, சொல்லாத சொல் நமக்கு அடிமைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக நாம் அடிமையாக இல்லாத விடுதலை உணர்வோடு, அதாவது முழு சுதந்திரம்ன்றது தமிழ் சொல்லலை, முழு சுதந்திரத்தோடு இருக்கணும் அப்படின்னா வாயை கட்டுப்படுத்தி சொற்களை கட்டுப்படுத்தி மௌன நிலையை கடைபிடிக்கிறது தான் மிக சிறந்தது அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த காணொலியை முடிக்கிறேன். வழக்கம் போல் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயை கூர்ந்து இந்த காணொலியை 4 பேருக்கு பகிர்ந்து அனுப்புங்க. இதை முழுமையாக கேளுங்க. இந்த பகிர்ந்து அனுப்புறதுனால, சந்தாதாரராகிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லைன்னு தெரிவிச்சுக்கின்னு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.